செல்வம் முத்துக்கு ஃபோன் பண்ணி, ஏய் வாடா, இங்கே ஒரு கடை திறந்துருக்காங்க, அங்கே நிறைய ஃபர்னிச்சர் ஜாமான்லாம் விலை கம்மியாக இருக்குடா, நீ வந்து எனக்கு கொஞ்சம் ஃப்ரிட்ஜு வாங்கி கொடுறா அப்படிங்கும்போது, போடா அப்புறம் வர்றேங்கிறாங்க முத்து. அதுக்கு மீனா சொல்கிறாங்க, ஏங்க இந்த இதெல்லாம் விட்டுவிட்டு நம்ம வேலையெல்லாம் விட்டுட்டு அவர் ஃப்ரிட்ஜு எத்தனை நாளாக வாங்கி கேட்குறாரு போங்க அப்படின்னு சொல்லும்போது முத்து வந்து அந்த கடைக்கு வர்றாரு. அந்த கடையில் நிறைய ஃபர்னிச்சர் ஜாமான் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாரு, உனக்கு எந்த ஜாமான் பிடிச்சிருக்குன்னு பாருடா அப்படிங்கும்போது அங்கே மனோஜ் கடையில் இருந்த ஃப்ரிட்ஜு வந்து இங்கே இருக்குது. ஏன் இங்கே பாருடா, இது மனோஜ் கடையில் நம்ம பார்த்தோம்ல அந்த ஃப்ரிட்ஜுடா அப்படிங்கும்போது அதே மாதிரி இருக்குண்டா, ஆனால் அந்த ஃப்ரிட்ஜாக இல்லைடா, அதே ஃப்ரிட்ஜுடா, அதே இது அதே சிம்பிள் போட்டிருக்கு பாரு அப்படிங்கும்போது சரி பிடிச்சதை எடுத்துக்க, என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அதாவது விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ போலீஸ் அங்கே வந்துடுறாங்க. போலீஸ் வந்து முத்து திகைச்சு போகிறாரு, ஏன் போலீஸ் வர்றாங்கன்ட்டு. அந்த கடையை நடத்துகிறவங்க, அதாவது மனோஜை ஏமாத்துனவங்கெல்லாம் அங்கே உட்காந்து தான் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் உளுந்தடிச்சு ஓடும்போது போலீஸ் எல்லாரையும் பிடிச்சிட்டு போயிடுறாங்க. அதில் முத்துவையும் செல்வத்தையும் சேர்த்தே பிடிச்சிட்டு போயிடுறாங்க. அப்போ முத்து வந்து போலீஸ்கிட்ட சொல்கிறாரு, சார் நாங்கள் எந்த தப்பும் பண்ணலை சார், நாங்கள் வந்து ஃப்ரிட்ஜு வாங்க வந்தோம் சாருங்கும்போது போலீஸ்காரர் நம்ப மாட்டேங்கிறாரு. எல்லாரையும் வந்து ஜெயிலில் அடைச்சிட்றாரு. அடைக்கும் போது இங்கே என்ன பண்ணுறாரு முத்து, என்ன இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே வந்து ஒவ்வொருத்தருக்கா போலீஸ்காரர் ஃபோன் பண்ணி, இங்கே வாங்க எல்லா சாமானையும் அள்ளிட்டு வந்துட்டோம் நாங்கள், இதில் உங்கள் சாமான் எதுன்னு சொல்லி எடுத்துக்கிட்டு போங்கங்கிறாரு. அதில் மனோஜும் வர்றாரு. மனோஜ் வந்து, சார் நான் கொடுத்தது 5 AC, 5 fridge, 5 TV, 5 washing machine அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அடுக்கிக்கிட்டு போகும்போது என்னடா இது மனோஜ் குரலாக இருக்குன்னு சொல்லிட்டு எட்டி பார்க்குறாரு. மனோஜே தான். இவர் என்ன பண்ணுறாரு, முத்து உடனே வீடியோ எடுத்துடுறாரு. வீடியோ எடுத்துகிட்டு வச்சுக்கிறாரு. இதை வந்து நினைக்கிறாரு, இவன் என்னமோ சொன்னால் 4 லட்சத்துக்கு சாமான் விற்றான், 1 லட்சம் கமிஷன் வச்சுங்கிறான், இப்போ இந்த பொருளெல்லாம் காண அடிச்சிருக்கிறான் அப்படின்னு பார்த்துக்கிறாரு. இப்போ போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்ததும் வந்து வீட்டில் வந்து சொல்கிறாரு, இங்கே ஒரு குறும்படம் போட போகிறேன் எல்லோரும் வாங்கும் போது. அப்போ வந்து சுருதி சொல்கிறாங்க, மூவிக்கு போகிறோமா முத்து, நம்ம வாங்க, ஹை ரொம்ப ஜாலி அப்படிங்கிற. ரொம்ப ஜாலியெல்லாம் இல்லை பழக்குரல், நான் படம் எடுத்திருக்கிறேன், நீங்கள் படம் எடுத்தீங்களா? ஆமாம் நான் படம் எடுத்திருக்கிறேன், அதை இப்போ டிவியில் போட போகிறேன் பாரேன், பார்த்தீங்கன்னா நீ திகைச்சு போயிடுவ பழக்குரல் அப்படிங்கிறாரு. என்ன முத்து சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க சுருதி. அப்போ மீனாவும் கேட்குறாங்க. அப்போ போட்டு விட்டுறாரு. போட்டு விட்டோடனே உண்மை தெரிஞ்சு போயிடுது எல்லாருக்கும். உண்மை தெரிஞ்சு, பார்த்தீங்க அப்போ பார்த்தியாப்பா 4 லட்ச ரூபாய்க்கு நான் பொருள் விற்றேன், இதில் அம்மாவுக்கு வேறு 10,000 ரூபா கொடுத்தான் இவன் தெரியுமா, அப்படி இந்த கதையெல்லாம் போய் எங்கே சொல்கிறது அப்படிங்கும்போது உடனே என்ன பண்ணுறாங்க, அண்ணாமலை கேட்குறாரு, என்னடா மனோஜ் இதெல்லாம் என்ன பண்ண, நீ என்ன எப்படி நீ காணாக்குன? இல்லைப்பா வந்து வந்து வந்துங்கும்போது எங்கே உண்மையை சொல்லிடுறாரோ என்னமோன்ட்டு உடனே விஜயா வந்து, ஏய் என்னடா பண்ண என்ன பண்ணேன்னு போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க மனோஜை. அப்போ வந்து எங்கடா கடன் வாங்கின இந்த 4 லட்சத்தை அப்படின்னு சொல்லும்போது இவங்க விஜயா அடிக்கிறத பார்த்துட்டு முத்துக்கு சந்தேகம் வந்துடுது. சந்தேகம் வந்துட்டு இவங்க பொய்யா தான் அடிக்கிறாங்கன்னு நினச்சிக்கிறாங்க.
உடனே ரோஹிணி காப்பாற்றி மனோஜை அழைச்சிட்டு போயிட்டு கேட்கும்போது, இல்லை ரோஹிணி, நான் வந்து 4 லட்சம் கடன்லாம் வாங்கலை, இந்த விஷயம் அம்மாவுக்கு தெரியும், நான் வந்து மீனாவோட நகையை விற்று தான் நாங்கள் வந்து இந்த 4 லட்ச ரூபா அந்த கொடுக்க வேண்டிய டீலருக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உளர் உளர். என்ன சொல்கிற, மீனாவோட நகையை நீங்கள் தான் திருடுனீங்களா, திருடி அதை கவரிங்காக மாற்றுனீங்களா, என்ன பொழப்பு இது, உங்கள் அம்மாவுமா சேர்ந்துக்கிட்டு பண்ணுறாங்க அப்படின்ட்டு ரோஹிணி கேட்குறாங்க. அம்மா தான் சொன்னாங்க இந்த மாதிரி செய்யலான்ட்டு, அவளோட நகை சும்மா தானே இருக்குது அப்படின்னு அம்மா தான் சொன்னாங்க ரோஹிணி. அம்மா சொன்னால் இதெல்லாம் செய்கிறதா, யாருக்கிட்ட நம்ம வந்து கையேந்தக்கூடாதுன்னு நினச்சோமோ அவங்கள்ட்டே போய் நீங்கள் கையேந்திட்டீங்களா, நீங்கள்லாம் உருப்பிட மாட்டீங்க அப்படின்னு ரோஹிணி வந்து ரொம்ப சத்தம் போடுறாங்க. இப்போ ரோஹிணி என்ன பண்ண போகிறாங்க, அவங்க ஒரு நாள் மாட்டிக்க போகிறாங்க. மாட்டும்போது அப்போ சொல்லிடுவாங்க, நீங்கள் பண்ணதை விட நான் இந்த தப்பும் பண்ணலை, அன்னைக்கு வந்து மீனாவோட நகையை நீங்கள் தான் எடுத்தீங்க, நீங்களும் உங்கள் மகனும் எடுத்து அதை கவரிங்காக மாற்றுனீங்க, அதே மாதிரி நான் ஒரு தப்பு செஞ்சிட்டேன், நான் சொல்லாத உங்கள்கிட்ட தப்பு தான் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. அவங்க ஒரு தப்பு செஞ்சவொடனே இப்போ என்ன பண்ணுறாரு முத்து, என்ன பண்ணுறாரு, ஒரு எலுமிச்சம்பழத்தை மந்திரிச்சு கொண்டு வந்து வீட்டில் வைக்க போகிறாரு. வீட்டில் வைக்கும்போது சொல்கிறாரு, இந்த எலுமிச்சம்பழம் வந்து பூஜை அறையில் வைக்க போகிறேன், இந்த நகை எடுத்தவங்களோ இல்லை எடுத்து விற்றவங்களோ யாராக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து வாய் கோணிக்கும் அப்படின்னு சொல்லும்போது திகைச்சு போகிறாங்க விஜயாவும் மனோஜும். ஐயையோ, இது சாமி குத்தமாச்சே, சாமியோட விஷயத்துலலாம் நம்ம தலையிடக்கூடாது, அப்போ இந்த எலுமிச்சம்பழத்தை தூக்கி நம்ம வெளியில் போட்டுடணும். மனோஜ்கிட்ட வந்து நைட்டோட நைட்டாக மனோஜை வெளியே கூப்பிட்றாங்க. வெளியே கூப்பிட்டா ரோஹிணி எதுக்கு அத்தை அப்படின்னு கேட்கும்போது, இல்லைப்பா மனோஜ்கிட்ட ஒரு விஷயம் பேசணும் அப்படிங்கிறாங்க. மனோஜ் வெளியே வந்தால் ரோஹிணியும் பின்னாடியே வருது. இவங்க என்ன பேசுகிறாங்கன்னு பார்க்க வருது. அப்போ சொல்கிறாங்க, இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து தூக்கி போட்டுடலாம் மனோஜ், இது வீட்டில் இருந்தால் தானே நம்ம எடுத்தோம் நகையை எடுத்தோன்னு தெரியும், அதனால் தூக்கி போட்டுருவோன்னு சொல்லும்போது அப்போ ரோஹிணி கேட்குறாங்க, அத்தை எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், நானே தூக்கி போடுறேன்னு சொல்லிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை தொட போகிறாங்க. அப்போ அங்கே முத்து வந்துடுறாரு, ஏன் எலுமிச்சம்பழத்தை தொடுற நீ இது பார்லரம்மா அப்படிங்கும்போது, இல்லை இல்லை எலுமிச்சம்பழத்தை தொட வரல, நான் வந்து குங்குமம் எடுக்க வந்தேன் அப்படின்னு ஒளர் ஒளர்னு ஒளர்றாங்க. நீ எதுக்கு இங்கே வந்த, இப்போ இந்த நேரத்தில் பூஜை ரூமுக்கு ஏன் வந்த, போய் உன் வேலையை பாரு அப்படின்னு முத்து கண்டிஷனாக பேசுகிறாரு. இவங்க 3 பேரும் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு உள்ளே வர்றாங்க. அப்போ முத்து சொல்கிறார் மீனா கிட்ட, பாத்தியா இவங்க மேலே தப்பு இருக்குது பாத்தியா, அப்போ இதில் வந்து பார்லர் அம்மாவும் சேர்ந்துருக்கா அப்படின்ட்டு முத்து வந்து மீனா கிட்ட சொல்கிறாரு. ஏங்க இப்போ இது வந்து ரோஹிணிக்கு தெரியாது, ரோஹிணி அன்னைக்கு ஊர்லேயே இல்லையங்க அப்படின்னு சொல்லும்போது, இந்த விஷயம் வந்து பார்லர் அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கு, எல்லாம் சேர்ந்து மாட்ட போகிறாங்க பாரு பாரு மீனா, எல்லாரையும் சேர்த்து பிடிக்க போகிறேன், அப்போ தெரியும் யார் நம்ம நகை எடுத்து விற்றதுன்னு.